தந்தை மகன் தூயாமியின் பெயராலை ஆமீன் திருப்பாடல் இருபத்தி மூன்று ஆண்டவரை நம் ஆயர் ஆண்டவரே என் ஆயர் எனக்கு ஏதும் குறையில்லை பசும்பு வெளி மீது அவர் என்னை அழைப்பாரச் செய்வார் அமைதியான நீர்நலைகளுக்கு என்னை அழைத்து செல்வார் அவர் எனக்கு புத்துயிர் அழைப்பார் தம் பயிருக்கேற்ப கேட்ப என்னை நீதி வழி நடத்திடுவார் மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் ஏ தீங்கிற்கும் அஞ்சிடேன் உன் கொள்ளும் நெடுங்களையும் என்னை தேற்றும் என்னுடைய எதிரிகளின் முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றேன் என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றேன் எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடைசூந்து வரும் நானும் ஆண்டவரின் எழுத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் தாக ஆமீன் தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன் இசுவுக்கு புகழ் நன்றி நின்றி வாழ்க